Hello guys, welcome to Saanvi Boutique. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காதி காட்டன்லேயே new model embroidery work saree தான். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா வந்து மேங்கோ டிசைனில் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி ஃப்ளவர்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். அண்ட் டபுள் சைட் பார்த்தீங்கன்னா அழகான சில்வர் ஜரி பார்டர் வரும். உங்களுக்கு பல்லுவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். தென் இதில் உங்களுக்கு பாம்பாம் அட்டாச் பண்ணியிருக்காங்க. பிங்க் அண்ட் எல்லோ கலரில் அழகான பாம்பாம் அட்டாச்சு இருக்கு. சாரியோட length six point two meter வரும். With same colour plain running blouse வரும் உங்களுக்கு. இந்த சாரிலே நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஒரு ஒரு கலரை நான் உங்களுக்கு வீடியோல ஷோ பண்ணி காட்டுறேன். நம்ம கலர்ஸ் பார்த்துடலாம். டால் கட்டி இருக்கிறது Ramar green colour. And next colour பார்த்தீங்கன்னா yellow colour with copper zari border வரும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் எல்லோல பாம்பாம் வரும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா dub double shaded green colour, உங்களுக்கு அதே silver colour zari, pink with yellow pompom. And next sky blue colour, உங்களுக்கு ஸ்கை ப்ளூவில் காப்பர் ஜரிகை வருது. இதுலயும் பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் எல்லோ பாம்பாம் வரும். அண்ட் நெக்ஸ்ட்டு பர்பிள் ஷேட், பர்பிளில் காப்பர் ஜரி பார்டர் வரும். அண்ட் நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா red with silver zari border. Next colour maroon with copper zari border. And next அழகான பிங்க் கலர் வரும் உங்களுக்கு வந்து copper zari border. Next colour peach colour, silver zari border வரும். அண்ட் நெக்ஸ்ட் டார்க் கிரே with உங்களுக்கு காப்பர் ஜரி பார்டர். இந்த எல்லா கலர்ஸுமே நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. எந்த கலர் உங்களுக்கு வேணுமோ அதை எனக்கு ஒரு ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. Saree பற்றின மோர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். All over India shipping available இருக்கு. இது மாதிரி நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன் ஆஃப் காட்டன் சாரீஸும் அவைலபிள் இருக்கு. அண்ட் thank you for வாட்சிங்.